பளபளக்கும் நீல அலைகளுக்கு அடியில் பவள கோபுரங்கள் மற்றும் ஒளிரும் ஜெல்லி மீன் தெருக்களின் மறைக்கப்பட்ட நகரம் கடலின் மையத்தில் செழித்து வளர்ந்தது. அசூர், நீண்ட வெள்ளி முடி, பாயும் நீல நிற உடை மற்றும் முத்து செருப்புகள் கொண்ட ஒரு பெண், கவலையால் கனத்த இதயத்துடன் தெருக்களில் அழகாக நீந்தினாள். நீருக்கடியில் ராஜ்யத்தின் ஆட்சியாளரான அசூரின் தந்தை, மேலே உள்ள புயல்களிலிருந்து தங்கள் உலகத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கும் மந்திர சங்கை இழந்துவிட்டார். குட்டையான கருப்பு முடி, பச்சை நிற மேலங்கி, வெள்ளிக் காலணிகள் அணிந்த லுமென் என்ற சிறுவன், அசூர் தீர்க்கமான பார்வையுடன் கடலின் தரையை தேடுவதைப் பார்த்தான். அசூர் லுமேனை நோக்கித் திரும்பினாள். அவள் குரல் விரக்தியால் நிரம்பியது. சங்கு எங்காவது அருகில் இருக்க வேண்டும். அது இல்லாவிட்டால் கடல் காட்டுத்தனமாகிவிடும். லுமென் தலையசைத்தார். அவரது ஆழ்ந்த பழுப்பு நிற கண்கள் தீர்மானத்தால் நிரப்பப்பட்டன. நாங்க கண்டுபிடிச்சுடுவோம் அசூர். வேண்டும் யூட் என்று முன்னால் நீந்தினார். கடல் உயிரினங்களின் கிசுகிசுப்புகளால் வழிநடத்தப்பட்டு அசூர் மற்றும் லுமென் தடை செய்யப்பட்ட அபிசல் குகைகளுக்குள் நுழைந்தனர். அங்கு சுவர்களில் நிழல்கள் நடனமாடின. திடீரென்று ஒரு ஒளி இருளை ஒளிரச் செய்தது. கடற்பாசி படுக்கைக்குள் மறைந்திருந்த சங்கு பொன்னொழியில் துடித்துக் கொண்டிருந்தது. அசூர் அதை நோக்கி வந்தபோது ஒரு ஆழமான குரல் குகை முழுவதும் எதிரொலித்தது. கடலின் பாடலை புரிந்து கொள்பவர்கள் மட்டுமே சங்கு ஏற்கலாம் என்று ஆழத்தின் பாதுகாவலர் எச்சரித்தார். லுமென் ஆழமாக மூச்சை இழுத்து முணுமுணுக்கத் தொடங்கினார். அவரது மெல்லிசை நீரோட்டங்களினூடே நெய்தது. அசூரும் சேர்ந்து கொண்டாள். அவளுடைய குரல் அவர்களின் உலகின் துயரத்தையும் நம்பிக்கையையும் சுமந்து கொண்டிருந்தது. கார்டியன் புன்னகைத்தது. அதன் பளபளக்கும் கண்கள் மென்மையாயின. உங்கள் இதயங்களில் கடலின் பாடலை கேட்கிறீர்கள். சங்கு உன்னுடையது என்றான். சங்கின் மந்திரத் துடிப்பை விரல் நுனியில் உணர்ந்தாள் அசூர். பதிலுக்கு கடல் மின்னியது. அமைதி நீருக்கு திரும்பியது. மீண்டும் ராஜ்யத்தில் அசூர் மற்றும் லுமென் சங்கை அதன் இடத்திற்கு மீட்டெடுத்து சமநிலையை மீண்டும் தங்கள் உலகிற்கு கொண்டு வந்தபோது கடல் நாட்டு மக்கள் ஆரவாரம் செய்தனர். நீலம் லுமேனை நோக்கித் திரும்பியது. அவளுடைய வெள்ளி முடி மென்மையான நீரோட்டங்களில் ஓடியது. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டைக் காப்பாத்தியிருக்கோம். நீ இல்லாம என்னால இதைச் செஞ்சிருக்க முடியாது. லுமென் சிரித்தார். அவரது பச்சை அங்கி கடலின் ஒளியில் பளபளத்தது. கேட்பவர்களுக்காக கடல் பாடுகிறது, அசூர். நாங்க கேட்டோம் ஹூட்.